இந்த மே மாதம் நார்த்தில் ஒரு பெரிய மழை வரும், மேலேருந்து ஏப்ரல். அந்த நார்த்தில் நார்த்தில் மிகப்பெரிய அந்த மலை, அதாவது இது போகிறாங்க இல்லையா, இந்த மே மலை போகிறவங்க, இந்த நார்த்தில் டூர் போகிறவங்க, அந்த கைலாஷ் இல்லை அதுக்கு முன்னாடி அமர்நாத் அந்த மாதிரியா இருக்கலாம்.
கைலாஸ் மானசரோவர்.
சில இடத்துல வெள்ளங்கள் ஏற்பட்டு ரெண்டு மலைகள் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மக்கள் அடுத்த வருஷம் கொஞ்சம் அந்த சில இந்த டைமில் மட்டும் நிறுத்திக்கோங்க, அதுக்கப்புறமா நீங்கள் போகிறது நல்லது. முக்கிய பிளைன் வந்து அங்கே கிராஷ் ஆகிடும். ஒரு கிராஷ் பிளைன் ஆகிறத நம்ம பார்க்க போகிறோம். அதில் மக்கள் தேடுவாங்க, சிலதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க.